ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் 15ஆம் நாள், பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை, சாந்திரமான புஷ்ய மாத சுத்த ஏகாதசி, சுக்லபக்ஷ ஏகாதசி திதி இன்று நள்ளிரவு 1:05 வரை, அதன் பின் துவாதசி திதி. பரணி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:35 வரை, அதன் பின் கார்த்திகை நட்சத்திரம். சித்தநாம யோகம், வணிஜாநாமகரணம். இன்றைய ஶ்ராத்த திதி ஏகாதசி. இன்று நாள் முழுதும் சித்தயோகம். இன்று வைகுண்ட ஏகாதசி மற்றும் சாக்ஷுஷ மன்வாதி ஷண்ணவதி தர்ப்பணம் அல்லது ஸ்ராத்தம். இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சந்திராஷ்டம விபரம். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு நாளை காலை 6:10 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.